வருவதெல்லாம் கடவுள் மகம் போகணுமே.
அதில் ஓ ஆரே
இங்கே எங்க வாராரானோ ஏழு மலை காவு விட்டு வார வழி அதில ஆனப்பண்ட விட்டறிந்தா அடுக்கு தடி போட்டறிந்தா சல்லடாங்குல்லா அவர் மாத்துவார்.
கொள்ளி அதிலே அவர்தோ போட்டறிந்தா லாவோ வாரே
அல்ல உருவத்தையோ அடுத்ததொரு கொண்டல்லோ கைலாச வருவது கடவுள் எம்பல் வழியா சித்தரும்பு சுரூபம் தொட்டில் பக்கம் போவா.
அவதாரோ ஓ அதல் ஆகே கொண்டு வாரே குழந்தை போலே குழந்தை போலே போய் படுத்தா 6 மாத குழந்தை போலே அருமமாக போய் படுத்தோ.
6 மாத குழந்தையால் 6 மாத அரும மகன் போய் மையான போய் மாண்டவனங்களை கலந்து
ஆமாமோ
சுடுகாடு சென்று செத்த பிணங்களெல்லாம் சாப்பிட்டு என்னைக்கு பிணத்தை கலந்தாரோ பேய்களுக்கு விருந்தளித்தாரோ
ஆமா
ஆமா
யாருக்கும் தெரியாத மாதிரி கைலாச பர்வதத்தில் மாணிக்க தொட்டில்ல குழந்தை போல் சொருபம் கொண்டு போய் படுத்தா.
சரி ஆமா ஆமா
படுத்தா தலையில சவத்தை வைத்து கையிலே எலும்பும் கடவாயில முட்டலும்பும் வயிறறைய சாப்பிட்டவருக்கு வாய் ரெண்டு பக்கம் ஒழுக விட்டார்.
ஆமா எலும்பு எலும்பு ஆமா மூணு வடியுது மூணு வடியுதுல.
என்னுடைய இது ஓ ரொம்ப சாப்பிட்டா என்ன செய்யும்?
ஆமா வடியத்தானே செய்யும்.
அதானே சில பேருக்கு சாப்பிடாமலே ஊன் வடியுது.
ஆமா
சாப்பிடாமலே ஊன் வடியுது.
சொல்ல மாட்டேங்குது, வடியுது.
பிற சாப்பிட்டா வடியாம என்ன செய்யும்?
ரொம்ப வடிவுல என்ன?
ஆக மாயாண்டி மாசுடல மாணிக்க தொட்டிலே தூங்கும் போது பொழுது விடிய போகுத.
ஆமா ஆமாமோ ஆமா வரவே இல்லையே அம்மா காணலையே.
போனவள் வந்தாளா? ஏ அம்மா வார்த்தையை அழைக்கணும்னா வயர் வசித்த பிள்ளை மாதிரி அஞ்சாறு சத்தம் போட்டார்.
ஆமா ஆமா ஓட்டு.
வீர் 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 என்று அவைய சத்தம் போட்ட போது மேலக்கோட்டையே அதரப்பட்டது.
ஆமா வரும்போது ஆமாம்மா ஒரு ஓடி வந்து ஆமா
எழுந்து ஓடி பிள்ளையினுடைய வாசத்தால அடகதவை கவக்குன்னு திறக்க அடித்தது பாருங்க ஒரு வாடை.
இறக்க வாழையே அப்பா நான் பிடிக்க முடியல.
அதானே என்ன வாடை என்ன வாடை?
என்ன வாழை சமாளிக்க முடியல.
அதாவது பிணவாடை கண்டார், சவவாடை பார்த்தாள்.
என்ன கண்டு ஆமா சரி இந்த வாழை ஆமா வந்தனும் ஆமா
இங்க போனா பிணவாடை, அங்க வந்தா சவவாடை, சந்தனம் சவ்வாது சாம்பிராணி மணக்கப்பட்ட கையில சவவாடை அடிப்பதென்ன?
ஆமையா என்ன?
பிச்சை இருவாட்டி பேர் பெரிய செண்பகப்பு பலவிதமான மலர்கள் அடிக்கப்பட்ட கைலாசத்துல பிணவாடி அடிப்பதை கண்டு அங்கு ஓடினான்.
ஆமா சரி ஆமா
தெரியல. இங்கு ஓடினா புரியல. பிள்ளை பக்கத்துல இருந்து வாட வரும்போது ஓடி போய் தொட்டிலே குழந்தையை பார்க்க பிள்ளை எப்படி இருக்காரு? ஏ பிள்ளை பிள்ளையா இருக்கா? பிள்ளை பேருவமா இருக்க கண்டா என்ன செய்தா தெரியுமா? பிள்ளை பக்கம் போகாமல் பின்னால வாராள்,
போகாமல் தேவராரே
கையால தூக்கா
ஆரே
கடவுள் பக்கம் ஓடி வந்து அழுது புலம்புவாள்.
ஆரே
ஆதி சக்தி பார்வதி
யா
ஆண்டவனே பகவானே, பிள்ளையா இருப்பவனோ பிணத்தை கலந்து கொண்டு பிணவாடை அடிக்குதையோ, என் பிள்ளையா விரகலையே, எமுண்டவா விரண்டவானோ பிணத்தை அவள் கொண்டிருக்காள்.
நே ரோ
அதனால பகவானே நாம் பிள்ளை வர கேட்டதற்கு இந்த பிணத்தினை கொடுக்கலாமோ?
ஆனே அதற்கு லாமோ
முதல வரம் கேட்டதற்கு மாண்ட பிணந்தின்ன கொடுக்கலாம்,
அங்கடதற்கோ கொடுக்கலாமோ
இல்லை செய்யாது செய்வார்.
ஆமோ ஆம
பிணத்தை கலந்ததாலே, பிணத்தை கலந்தால் பேர் பெற்ற கையிலைக்கோ ஆகாதையா.
அதாலே கலந்ததாலே ஆகாமலோ ஆம
பிணத்தை
பிணத்தை கலந்ததால் ஆதி கைலைக்கு தான் ஆகாது.
பேர் பெற்ற கையிலைக்கோ சபத்தையோ கலந்ததால சர்வலோக கைலைக்கு ஆகாது.
ஆமா ஆகாது
மாண்ட பிணத்தை கலந்ததுனால மாணிக்க கைலைக்கு ஆகாது அப்படின்னு யார்கிட்ட சொல்லி புலம்புகிறா?
ஆகாது ஆகாது. ஆமா
பகவான்கிட்ட புலம்புகிறா. ஏ பார்வதி, பிள்ளை வேணும் பிள்ளை வேணும் கேட்டது யாரு? நீதானே. அன்னைக்கு அறகுறையா பிறந்தவன அழுது புலம்புன, அழகான பிள்ளை ஆக்கி தந்த. இப்ப பிள்ளை போய் பிணத்தை தின்னா, சவத்தை தின்னா, மாண்டவனத்தை தின்னா, இறந்த பிணத்தை தின்னா அப்படின்னு வந்து புலம்பலாமா?
அப்பாவா?
இங்க பாரு, ஆவாத பிள்ளையானா ஆயிரம் பேசலாம்.
நான் எழுதி.
ஆமா, பிள்ளைய ஆவாதுன்னா ஆயிரம் குத்தம் குறை சொல்லலாமே. ஏ ஆயிரம் குத்தம் குறை இருந்தாலும் பிள்ளை ஆவணும்னா என் பிள்ளை நல்ல பிள்ளை, ஏ என் பிள்ளை நல்ல பிள்ளை, என் பிள்ளைய யாரு குறை சொல்ல முடியும்? அதானே நல்ல பிள்ளைய ஆக்குறதும் தாய் தான், பொல்லாத பிள்ளைய ஆக்குறதும் வேண்டாம்னு சொன்னா என்ன செய்ய முடியும்?
தகப்பன்.
அப்பேற்பட்ட பிள்ளை வேண்டாம்னு புலம்பாத பார்வதி ஆவாத பிள்ளையானா அடித்து விரட்ட முடியுமா? பொல்லாத பிள்ளையானா ஏ பிடித்து தள்ள முடியுமா? நல்ல பிள்ளையா இருந்ததுன்னா தாய் தகப்பன் சொல்லவே வேண்டாம். நீ ஆயிரத்தை கொடுத்தாலும் அது அங்க போட்டும் அங்கன போட்டும் அப்படின்னு அந்த இடத்துல போட்டுட்டு நம்ம விட்டே போயிரும். ஆனா பொல்லாத பிள்ளைய என்னைக்கு பிறக்கும்? இருக்கிற பூரா பறிக்க பிறக்கும். எதை கொடுத்தாலும் எங்க அம்மா கொடுத்தான்னு சொல்லுமா?
காணாது காணாது. சொல்லாதுல.
எங்க அப்பா தந்தாரு சொல்லுமா? பிள்ளைய ஆவலிய என்னத்தை கொடுத்தாதான் யார் என்ன சொல்ல போறா? அதனால பார்வதி சற்று பொறு, கொடுக்கிறத கொடுத்து பூலோகம் அனுப்புகிற. யார் சொன்ன? பார்வதியிடத்தில் பகவான் சொல்லுகிறார். பார்வதி புலம்பும் போது அந்த பிள்ளை நான் பார்க்க மாட்டேன், இனிமே சீராட்டுவனா தால் ஆட்டுவனா, தொட்டில் போட்டு தூங்க வைப்பனா அப்படின்னு பார்வதி போய் உட்கார்ந்தாளா?
அம்மா
அடுத்து பாடுநாவலை ஆதரிக்க வேண்டும் என்று யார் வந்து பரிசளித்து ஆதரித்து உள்ளார்? அதாவது குடும்பம் பெரிய குடும்பம், வாரிசு நிறைய இருக்கு. பேர் என்ன பேரு? சுடலை முத்து வம்சம். என்ன முத்து? ஓ மாயாண்டி சுடலை தெய்வம். நம்ம குடும்பத்தாருடைய சார்பாக பாடுநாவலை ஆதரிக்க வேண்டும் என்று சுடலை முத்து குடும்பத்தாருடைய சார்பாக யார் வந்து பரிசளித்தாரானார்? அதாவது மகாவிஷ்ணுவாகிய நாராயணமூர்த்தி பேராமத்தை பெற்ற கிருஷ்ணன் அவர்களுடைய சார்பாக. அடுத்து செல்வராஜ், காசி, சேட்டு, சுப்புக்குட்டி இவருடைய சார்பாக, அதாவது தாத்தா சுடலைமுத்து வம்சம், கிருஷ்ணன் தாத்தா, செல்வராஜ் தாத்தா இவர்களோடு காசி தாத்தா இவர்களோடு சேட்டு சுப்புக்குட்டி தாத்தா.
தாத்தா,
அடுத்து அப்பா யார் தெரியுமா? பாண்டி, கஜேந்திரன், பொன்னுச்சாமி, மாரியப்பன், சேகர், முத்துக்குட்டி, கருத்தபாண்டி, நடமாரி, காந்தாரி, கருணை துக்க அக்காதங்க 8 பேரும் அருள்வாக்கு பெற்று வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும். மாயாண்டி அருளா செய்யலோளில் சிறப்பு பெற்று கூட்டு கூடு வயது போக
போகே
பேட்டி அம்மா அருளா,
அருளாலே
பேட்டி அம்மா அருளா,
அருளாலே
இன்றைக்கும் புகழோடு வாழ்க வாழ்.
வாழ்க வாழ்க. ஆமா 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 ஆமா. பேச்சியம்மா கருணையாளு புகழோடு வாழ வேண்டும்.
இல்லை படியா இருக்கும்
இருக்கும்போது
ஈஸ்வரானார் வருவாரே.
வாரே
தகதவதை ரகுராய்
ஆரோ
தொட்டில பார்க்கும்
போது
தலையில சவத்தை வைத்து கடவாயாதேல கையெலும்பு கையாதேல முட்டெலும்பு வயறார சாப்பிட்டவாரோ கடவாய் வள்ளிய ஒழுகும் போது அசந்து உறங்குகின்ற மகன் மாயாண்டிய பாக்குறாரு.
அடோ வைதோ எலும்பு யாரோ போது வாரே
ஏ என் மகனே சுடல ஐயா, உங்க அம்மாளான பார்வதியா உண்டன் வரவும் மாட்டா, அமிர்தம் அது கொடுக்க மாட்டா, சீராட்ட தாலாட்ட இவ சத்தியம் செய்ய மாட்டா.
ஐயோ ஐயா மாட்டா மாட்டா ஆடே மாட்டா
அதனால மாயான் நீ தில்லவானா போன நேரம் பிணங்களையோ கலந்த நேரம் கையிலக்கோ ஆகாது.
ஆண்டி போயாரோ ஆலே ஆதே
அதனால மாயான்
ஆண்டி
இன்று நீ போனது போல் நாளை போக முடியாது.
அதரோ யாது
இன்று நீ சாப்பிட்டது போல் நாளை சாப்பிட கிடையாது.
சொல்லு சொல்லம்மா இல்லை இல்லம்மா
இறப்பவர்கள் ஒருவர் இல்லை.
போடு போடம்மா யானே
அதனால மாயாண்டி பிறண்டு அழியப்பட்ட பூலோக சீமையில செத்து செத்து விளைக்கப்பட்ட மண்ணுலக நன்னாடிலே நினைத்த நேரம் போகலாமே, பிணங்கள் எல்லாம் உள்கலாமே.
தவடு மயிலை சொல்லு சொல்லம்மா அதிலே ஆமோ அல்லாமே
அதனால மாயா நீ பூலோகம் போகதற்கு என்ன வர கேட்டாலும் என்ன வர
யாண்டி அல்லாமே அரோ கேட்டாலோ
ஈசலு போ தருவேனோ
தருவேனப்போ. ஆமா ஆமா சுடல என்ன வரும் ஈசன் நானும் தாரேனப்போ.
என்ன வர என் மகனே மாயாண்டி, நீ அசந்து தூங்குது மாதிரி உன் இந்திரஜாலம் மந்திரஜாலம் உங்க அம்மாளுக்கு வேணா தெரியாம இருக்கலாம்.
சரி. ஆமா, மந்திரஜாலம். ஆமா. என்ன போசாக்கு பண்ற?
ஏ மாயாஜாலம் இந்திரஜாலம் உங்க அம்மாளுக்கு தெரியாது.
என்ன இருக்கலாம்?
நீ பிறப்பதற்கு முன்னால பெத்தவங்களுக்கு உதவ மாட்ட, பேய்களுக்கே ராஜாவா போயிருவ.
ஆமா. சரி. ஆமா.
1000 எடுத்து சொன்ன உங்க அம்மா கேட்டாளா?
கேட்கலையே, கேட்கலையே.
என்னை கேட்டா?
அன்னைக்கு கேட்டாலும் அன்னைக்கு கேட்டிருப்பான்.
ஆண்கள் சொல்லும் போது பெண்கள் யாரு கேட்பாங்க?
கேட்க மாட்டாங்க. அவங்க சொன்னா நாங்க கேட்கணும்.
அதானே. ஓ, நீங்க சொன்னா கேட்க மாட்டாங்க.
அவங்க கேட்க மாட்டாங்க.
ஏன் தெரியுமா?
ஏ ஆமா.
இளமையில பெற்றா பிள்ளைகள் எந்த சேட்டை பண்ணாலும் பெத்தவங்க வந்து கண்டிக்க பவர் உண்டு.
ஆமா, தாங்கிடலாம். ஆமா.
முதுமையில பெத்தா அப்பாவே சும்மா உட்காந்துருப்பாரு.
ஆஹா, பேசவே முடியாது.
அவர் எழுந்திருந்து சண்டை போட முடியுமா? ஓ, இப்ப குடத்துக்காரெல்லாம் வீட்டுல போய் பயந்து தான் உட்காந்துருக்காரு.
அப்புறம் என்ன செய்ய?
யாருக்கு?
தலைக்கு நிமிர்ந்தா பயந்தானே ஆகணும்.
மவனுக்கு.
ஓ, பிள்ளைக்கு.
ஆமா.
முதல்ல மவனுக்கு பயப்படுதாரோ பயப்படலையோ, மருமகளுக்கு கிடுகிடுன்னு பயப்படத்தானே செய்யணும்.
மருமகளுக்கு கிட்டு கிட்டு கிட்டுக்குன்னா
அதெல்லாம் போய் விட மாட்டோம் பாருங்க.
அப்படியா?
வாய் தான் சொல்லிக்கலாம்,
அதானே. ஓ, இன்னைக்கு நாளைக்கு போனாலும் தெரியும்.
ஆமா, நாளைக்கு பாருங்களேன்.
நாளைக்கு போனா
தலையில இருப்போம்.
கொண்டு போய் எந்தெந்த வீட்லையும் உழைப்பை கொண்டு கொடுத்தா உயர்வான பேச்சு.
என்ன? ஆமா. சரி.
உழைப்பில்லாம வருமானம் இல்லாம இருந்தீங்கன்னா இங்க முதல்ல வாரும்பா, பிற போறூம்பா, பிற வாம்பா.
என்ன? ஆமா. அப்புறம் வாமா, அப்புறம் போவாமா.
அதானே. இது உலக ஏற்க தானே.
இருக்கதான் நம்மகிட்ட இருக்கு.
ஓ ஓ, அறிவே இருக்கான்னு கேட்கலாம்.
வேற ஏன் இருக்கியரு போறோம்,
ஆமா, அப்படி கேட்கல.
அறிவே இல்லையா?
அறிவு இருந்தா உன்னையெல்லாம் மருமகளா கொண்டு வந்திருப்பானா?
அதானே.
அது அதான் தெரியுது.
ஐயா, உழைக்கும் தண்ணி தான் எந்த வீட்லையும் வாங்க வாங்கன்னு ஒரு மரியாதை.
ஆமா. இருக்கும் இருக்கும்.
ஆமா ஆமா. உழைப்பு இல்லையா?
ஓய்வு எடுக்கும் போது அங்கே இருக்கக்கூடாது, நம்ம இடத்துக்கு போயிட வேண்டியதுதான்.
அதானே. ஓ, ஓய்வு. அப்ப உழைக்க தைரியம் இருக்க போய் தான் உட்காந்துருக்கிய.
ஆமா. ஆமா.
உழைக்க முடியும்னா போயிருக்கிய, பரவாயில்லையா?
தைரியம் போயிட வேண்டியதுதான்.
ஏ, ஆண்களோ பெண்களோ உழைப்புக்குத்தானே உயர்வான இடம்.
ஆமா. சரிதானே. ஆமா.
இன்னைக்கும் அந்தந்த குடும்பத்துல உழைக்க ஆரம்பிச்சாதான் குடும்பம் நல்லா இருக்கும்.
சரிதான். ஆமா.
சும்மா எங்க பெத்தவங்க உண்டாக்கி வச்சிருக்காங்க, பேரன் சொத்து இருக்கு
ஆமா. நம்ம கணவர் வேலை பார்த்து வருவாரு, நம்ம சும்மா இருப்போம் அப்படின்னு இருக்காங்கல்ல.
அப்படின்னு பெரியவங்க நினைத்து சின்னவர்கள் இருக்கக்கூடாது.
எப்பா
ஆமா.
நம்ம பிள்ளைய உழைச்சி தரும்னு பெத்தவங்களும் உட்கார்ந்துடக்கூடாது.
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
அதானே. பிள்ளைகளை நம்பி பெத்தவங்க இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா. பிள்ளைகளை நம்பவே கூடாது.
யாருமே நம்பக்கூடாது.
ஆமா.
அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி.
எதுவுமே நிரந்தரமும் கிடையாது.
ஏன் நிரந்தரமே கிடையாது ஐயா?
ஆமா.
ஏன் நிரந்தரம் இல்லை?
இல்ல இல்ல, நிரந்தரமா இருக்கு.
அதானே வயதான காலத்துல ஒரு பிள்ளை துணைக்கு இருந்தா பொழுது போகாது தெரியாது அப்படின்னு பிள்ளைக்கு ஆசைப்பட்டது அது ஒரு காலம்.
ஆமா. சரி. ஆமா. அது ஒரு காலம். ஆமா.
இப்ப எந்த பிள்ளையுமே ஆகாது.
இப்ப பிள்ளைங்களாலே தொல்லை தானே.
ஏன் தெரியுமா?
ஏன்?
பக்கத்துல வச்சு நீங்க பல்ல குத்துறீன்னு வச்சுக்கோங்க, எப்பா நீ என்ன திங்க அதானே எந்த பிள்ளையானாலும் கேட்கும்.
அப்படித்தான் கேட்பா.
பல்ல குத்துறது கூட பவர் கிடையாது.
இருக்காது இருக்காது.
பண்டை வாங்குதாக்கில் இருக்கும்.
அதையும் கேள்விதான் கேட்டுக்கிட்டு இருப்பான்.
என்ன செய்ய முடியும்? ஆகினால ஆண்களை பெற்ற அலங்கோலம், பெண்ணை பெற்றா பெருவழி.
என்ன சரி, என்னாச்சு? பெருவழி தனி வழியாது.
ஆமா, போயிட வேண்டியதானே.
ஆமா.
இப்ப எந்த பிள்ளையால சந்தோஷப்பட்டாங்க? அந்த காலத்துலயும் கிடையாது.
பெண்கள் கிளைதானே பெருத்த கிளை.
என்ன செய்ய முடியும்? ஊரை போல நாட்டை போல ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் துணை வேண்டும், ஆணுக்கு பெண் துணை வேண்டும்.
ஆமா. வேணும்ல வேணும்ல. ஆமா.
இது உலக ஏற்க.
சரி.
ஆனா பிள்ளைகளையோ மண் வச்சோ மனையை வச்சோ பொண்ணை வச்சோ பொருளை வச்சோ யாருக்கும் பெருமை கிடையாது.
பெருமை கிடையாது. சரிதான்.
இளம முடிஞ்சாச்சா எப்பவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
ஆமா.
ஏன்னா யாருக்கு இடைஞ்சல் இருக்க கூடாது.
இல்ல. சரிதான்.
ஏன்னா
இளைஞரா இருக்கவும் கூடாது, பண்ணவும் கூடாது.
ஆமா, ஒருவரோட ஒருவர் சேர்ந்தாச்சுன்னா இடைஞ்சல் தானே.
ஆமா.
குடும்பம் பெருக பெருக
பெரிய பெரிய துன்பம் தானே வரும்.
எவ்வளவு இருந்தாலும் பத்தாது.
காணாது.
வீடா இருக்க இடம் இல்லை, சொத்து சுகமா பங்கு வைக்கிறதுக்கு பத்த மாட்டேங்குது.
ஆஹா. இல்ல இல்ல. ஆமா, முடியாது.
அதனால கொடுக்கறத கொடுத்து அனுப்பக்கூடிய இடத்துக்கு யார் எங்க போயிருக்கணும் அங்க போய் உட்கார்ந்தா தான் பெருமை.
இல்ல. கொடுத்து அனுப்பிடணும். ஆமா.
ஆகினால என் மாயாண்டி ஏ சுடல, உங்க அம்மா வருவான்னு எதிர்பார்க்காத, நீ ஆவாத பிள்ளைன்னு அப்பவே புலம்பிட்டா, பொல்லாத பிள்ளைன்னு புலம்பி தவிக்கிற.
இல்ல. ஐயா. ஆமா. சரி. ஆமா. எனக்கு தெரியுமா? ஆமா.
அதனால உன் இந்திரஜாலமும் மந்திரஜாலமும் ஈசன் பகவானுக்கு தெரியும்.
என்ன? சரி. யாழமும்.
உன் மாயாஜாலமும் இந்திரஜாலமும் மறையோனுக்கு தெரியும்.
ஆமா. சரி. யாழமும். ஆமப்பு.
தில்லவனம் போனிய செத்த பிணங்கள் எல்லாம் கலந்திய, இனிமே நீ போகவே முடியாது.
ஆமா. சரி. ஆமா.
ஏன் தெரியுமா? அங்க போட்ட பொய் முட்டமே நான் தானே.
சரிதானே, உனக்கு தானே போட்டு வச்சிருந்தேன் ஒளி மூட்டம்.
என்ன போட்டோம்? பொய் மூட்டம்.
ஆமா.
இன்னைக்கும் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா தெரியணும்னா பெத்தவங்க கொடுத்து பார்க்கணும்.
சரிதான், என்ன செய்யறான்னு பார்க்கணும்.
ஆமா ஆமா. அதே மாதிரி பிள்ளைகள் பெத்தவங்க நல்லவங்களான்னு அது ஆயிரம் சோதிச்சு பாக்கு.
சரிதானே, நம்மள சோதிக்கல.
என்ன செய்ய? ஆக மாயாண்டியை பார்த்து என்ன கேட்கிறா தெரியுமா?
என்ன பார்த்து கேட்கிறார்?
என் மகனே சுடலையா
ஐயோ
எழுந்தரித்து வாய் திறந்து
வாய் திறந்து
என்ன என்ன கேட்டாலும்
ஹலோ கேட்டாலோ
இலையில உனக்கு உண்டு, வாய் திறந்து ஏழ் மகனே வரமா தருவேனும்
போ
பகவானும் சொல்லவோ
போது
பாலகல்லா சுடலத்தைவோ கோபத்தில எழுந்தாரே.
ஆரே
ஏ அப்பா அப்பா சிவபெருமா நான் கையில வீட்டு பூலோகம் புகழ் பெரிய நாடு போனா பூலோகத்தில் தெரியாது.
சொல்லு சொல்லம்மா.
அதனால மாயாண்டி ஆக்குவாரோ அழுகுவாரோ ஆக்குவாரோ அழுகுவாரோ ஆதி கையில ஏல எனக்கு வேணும்.
ஆண்டே அகவாரோ அழிகுவாரோ எனக்கு வேண்டும் வேண்டும். அப்பா ஆக்குவாரோ அழிகுவார் ஆதி கையில ஏல.
ஆக்குவாரோ பூலோகம் போயின்னு மாயாண்டி வந்திருக்கேன், சுடலை வந்திருக்கேன்,
ஆமா.
வந்திருக்கேன்.
முண்டசாமி வந்திருக்கேன்.
ஆமா.
தெரு தெருவா ஏ வீடு வீடா கதவை தட்டி சொல்ல முடியுமா இல்லை அழைச்சி சொல்ல முடியுமா?
சரி. வீடா ஊரு ஊரா சொன்னாலும் யார் கேட்பாங்க?
ஏ புதுசா போய் யாருன்னு சொன்னா இவன் எங்க உள்ள பேயண்டா, ஏ எங்க உள்ள பித்தன், இவனை கோட்டிக்காரனா அப்படின்னு அடித்து விரட்டுவார்கள்.
யாருக்கையும் அறிமுகமாக முடியாது. யாரோ தெரியலப்பா. எங்க வந்து சத்தம் போட்டு அதனால விரட்டுங்க ஊரை விட்டு. ஆமா.
அதனால மாயாண்டி ஒரு இடத்துக்கு போனா வேண்டிய வரங்கள் வேண்டும்.
என்ன? ஆமா. வேணும் வேணும்.
ஏன்னா என் இந்திரஜாலத்தையும் மந்திரஜாலத்தையும் நீங்க ஈசன் அப்பா தெரிந்தாலும் கோடான கோடி வர வேண்டும்.
என்ன? ஆமா. தெரிஞ்சிட்டாலும் வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
ஆமா.
அப்பா கைலாச பர்வதத்தில் ஈசான மூலையில மண் பிசைந்து பீடம் போட்டு மாயாண்டி பேரெழுதி கோட்டை போட்டு கல்லால சில வகுந்து கடவுள் மகன் பேரெழுதி 8 பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி அதுலேயும் சக்தி என்றும் சிவன் என்றும் தனித்து ரெண்டு பீட வேண்டும்.
என்ன? பர்வதத்தில் ஆமா. ஓட்டு எழுதி ஆமா. சிலை வகுந்து எழுதி ஓட்டு ஆமா. ஆட்சி என்ன? ஆமா. என்றும் வேண்டும்.
அடுத்தால பிரம்மபுடத்தில் பிறந்தாலே வேற்று பிரம்ம சக்தி அக்காதங்கை 2 பேரு பீடம் போட்டு அதிலே 21 பீடம்.
ஆமா. ஓட்டு என்ன? ஆமா.
எத்தனை பீடம்?
21 வீரம் எழுதி ஆமா.
இணைக்கிடமா பேரெழுதி முண்டமா ஒரு பீடம் போட்டு முண்டசாமி பேரெழுதி தக்கந்தளவா கோடான கோடி தெய்வத்தையும் அந்தந்த இடத்துல நிலையம் போட்டு கோட்டை கட்டி கால் நாட்டி காப்பு கட்டி நோமிருந்து 7வது நாள்ல குடி அழைத்து 8வது நாள்ல கொடையா கொடுக்கணும்.
ஓட்டு சுவாமி எழுதி ஆமா. ஆமையூர் ஓட்டு ஆமா. நாட்டி கட்டி இருந்து காலையில ஆமா. கொடை கொடுக்கணும் கொடுக்கணும் எனக்கு கொடை கொடை மட்டன் கொடையா கொடை.
என்ன கொடை? என்ன கொடை? அதானே. ஏ கொடை விழா, திருவிழா, பெருவிழா.
ஆமா.
என்ன செய்யணும்?
திருவிழாவா நடத்தணும்.
திருவிழாவாக வேளல்ல குடியழைத்து வெள்ளிக்கிழமையில மதிய கொடை போட்டு மாலை கருக்கல்ல அபிஷேகத்தை செய்து அலங்கோர தீபாரணையில அவன் 1000 வகை பழ வகைகள், 1 2 பழ வகையில போட்டா 1000 வகை பழ வகையிலேயே இன்னைக்கு வாழைப்பழத்திலே 1000 வாழைப்பழம் இருக்குயா.
ஆமா. ஆமா. ஓட்டு என்ன செய்தி ஆராதனை. ஆமா. காணாதே காணாதே. ஆமா. பழவாங்க. ஆமா. ஏ அப்ப வந்துகிட்டே இருக்க.
அதானே. ஏ அடுத்து ஆப்பிள்ல இருந்து ஆரஞ்சுல இருந்து பல வகையான பழத்தை கொண்டு வந்து அரையளவு படப்பு போட்டு பச்சாத்தி மாடனின்று அலங்கார தீபாரம் நடத்தி சாமக்கோடு நடக்கிற போது ஒரு கோட்டை அரிசி வங்கி ஒரே படப்பு.
இருந்து கொண்டு வந்து போட்டு நின்று ஆமா என்ன? ஆமா போடணும் போடணும்.
என்ன படப்பு?
ஒரே படப்பா போடணும்.
அது முழு படப்பு போடும்போது பொட்டக்கோழி கறி சமைத்து கட்டிச்சாதம் முன்னே வைத்து கருங்கிடா கறி சமைத்து அதோடு கன்னிக்கோழி முட்டை ஏ 1 2 வைத்தா பத்துமா?
போடும்போது சமைத்து ஆமா சமைத்து என்ன? ஆமா காணாது காணாது.
அவன் அவித்த முட்டை 61 பொரித்த அப்பளத்தோடு மோர்கறி தயிர் கறி முறை கருவாடு பொரித்து வைத்து அது மட்டுமா குப்பியோடு சாராயம் குழுவையில
ஆமா ஆமா தண்ணியா வைத்து வேற என்ன? ஆமா போட்டு ஒருவேளை கல்லு.
கல்லு கல்லு. அந்த காலத்துல கல்லும் சாராயம் தானே.
ஆமா
இப்பமெல்லாம் கல்லு போயிடுது, சாராயம் போயிடுது.
எல்லாம் குவாட்டர் கணக்கில் வந்துடுது.
என்ன செய்ய முடியும்? அரசாங்கமே அரசாங்கம்.
ஆமா
அத்தனை உலகத்திலையும் ஏ உலகத்துல காணும் பெண்ணை வாழ விடுதா?
விட விட மாட்டேங்கிறத.
என்னத்தையோ கொடுத்து கொடுக்கிற மாதிரி கொடுக்காங்க, பறிக்கிற மாதிரி.
ஆமா பறிச்சிருந்தாங்க.
என்ன செய்ய முடியும்? எத்தனை ரூபா வந்தாலும் அவ என்னைக்கு இந்த குடியில போய் இறங்குனாங்களோ பாவிய பொண்டாட்டி தாலி கூட மிச்சம் இல்லை.
ஆமா என்ன செய்தாங்க? அதையும் திருந்தாங்களா?
என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கா இழந்துக்கிட்டு.
ஆமா என்ன?
அது மட்டுமா? ஏ இன்னைக்கு எத்தனை பேர்கள் குடியிலே இறங்கி எங்கன போய் காமாடு தலைமாட்டா
இறங்கி அதை விட முடியாம என்ன சங்கடப்படுறாங்க.
நடு ரோட்ல படுத்து கிடக்கும்.
என்ன செய்ய?
ஆமா
அதானே இருக்க பூரா விட்டுட்டு கடைசியில பறிபோனா என்ன செய்ய முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
உழைக்க முடியுதா?
ஆக முடியாது முடியாது.
சாப்பிட முடியுதா? குடும்பத்தை பாதுகாக்க முடியுதா?
எப்படி முடியும்?
என்ன செய்ய முடியும்? கள்ளு சாப்பிட்டோம்னா நாக்கு சோட்டத்தான் செய்யுது,
அது சுத்தத்தான் செய்து இழுக்கு
கை காலு இழுக்கத்தான் செய்யுது, வாய்
இழுக்கத்தான் செய்யுது. ஆனா குடும்பத்தை யார் யா பார்க்க?
நாக்கு கேட்கல.
ஓ நாக்கே கேட்கும், உங்க வாய் கேட்கல, நாக்கு தான் கேக்கு.
ஆமா கேட்கல.
உள்ள இழுத்துரும் பிறகு.
பரவாயில்ல. மாயாண்டி மாசுடலைக்கு குடையா நடத்தணும்.
ஆமா ஆமையோ என்ன இருந்து என்ன?
அதுல காப்பு கட்டி நோம்பிருந்து என்ன கொடுக்கணும்? பலி கொடுக்கணும்.
ஆமா என்ன பலி வேணும்?
என்ன பலி? கார் இரத்தம் பலி வேணும்னா 7 வரன் போட்டு 7 பலி கொடுக்கிற போது கார் இரத்தம் பலி கேட்ட கடவுள் மகன் கேட்டபடி அத்தனையும் தருகிறேன் தருகிறேன் தருகிறேன்.
ஆமையா ஓட்டு. ஆமா கேட்டால் ஆமா என்று ஆமா ஏன் மாட்டோம்னு சொல்ல போக மாட்டோமா?
ஏன் மாட்டோம்னு சொல்லல? ஆவாத பிள்ளை, பொல்லாத பிள்ளை, துஷ்ட பிள்ளை, ஏ பெத்தவங்களையே தூக்கி சாப்பிட்டுரும்.
ஆமா ஏன் சாத்தானே பணம் கிடைக்கலன்னா நாமளே சாப்பிடாது.
சவம் கிடைக்கலையா? பிணம் கிடைக்கலையா?
ஆஹா விட மாட்டா.
பெத்தவங்களை அடித்து அதனாலதான் கேட்டதெல்லாம் தருகிறேன்.
கொடுத்துருவோம்னா என்ன?
மாயாண்டி சுடலைக்கு எங்க வரா தெரியுமா?
ஆமா இங்க வர.
எங்க வள்ளி கையில
இள
இடானிய உலையில
முளையிலை
ஏழுகல்ல கோட்டை ஓட்டு
ஓடு
12 கோட்டை ஓட்டு மாயாண்டி சுடலைக்கு தான் மண்ணால ஒரு வீடும் வெங்கல தாழிலை மகிழ்ந்து விரியனுடலையல் விலகவர் வேறழுதி கல்லால சில மகிழ்ந்து கடவுள் மக வேறழுதி சத்தியல் வழிவரையில் தனித்திரண்டு பீடம் போட்டு ஐயமண்டி 21 ஆங்காங்க.
ஓடு ஐயத்தா